Kanchi Chittukuruvi நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நான் என்ன செய்ய போகிறேன்னா கஷாயம் செய்ய போகிறேன். என்ன கஷாயம்னு சொன்னாக்கா வந்து டெங்கு, மலேரியா, மூளைக்காய்ச்சல், அனைத்து ஜுரங்களும், எல்லா விஷ ஜுரம் எல்லாம் நம்ம உடம்பு விட்டு இறங்குறதுக்கு முதலுதவி. இதை வந்து நம்ம தொடர்ந்து ஒரு வாரம் சாப்பிட்டோம்னா நம்மளை வந்து எந்த ஜுரமும் பாதிக்காது. ஜுரம் வந்தால் நம்ம பயப்படவே வேண்டியதில்லை. இந்த மூலிகையை எடுத்து, இந்த மூலிகையெல்லாம் எடுத்து நமக்கு இது எல்லாமே கிடைக்கக்கூடிய மூலிகை தான். இதை எடுத்து நம்ம கஷாயம் பண்ணி சாப்பிட்டோம்னா குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிட்லாம், எந்த பிரச்சனையும் வராது. நான் சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. கஷாயம் செய்வதற்கு தேவையான பொருட்கள்: ஒரு புடி கற்பூரவள்ளி, ஒரு புடி எடுத்துக்கணும். கற்பூரவள்ளி இலை ஒரு புடி, நம்ம கையில் ஒரு புடி. இது வந்து துளசி, இதுவும் ஒரு புடி எடுத்துக்கணும். இது வந்து வெத்தலை வந்து இது இப்போ வந்து 5 பேருக்கு செய்கிறேன், 6 வெத்தலை வச்சுருக்கேன். 5 பேருக்கு உண்டான கஷாயம் இது. இது வந்து ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் மஞ்சள், தேவைக்கேற்ப நாட்டு சர்க்கரை கடைசியில் போடணும். அது கஷாயம் செய்வதற்கு தண்ணி, பாத்திரம். பாத்திரத்தை கேஸில் வைக்கிறேன். வச்சு அதுக்கு தேவையான தண்ணி ஊற்றுறேன். 1, இது 200 மில்லி இந்த ஒரு டம்ளர். 2, 3, 4, 5, 6, 7. 7 டம்ளர் தண்ணி வச்சுருக்கேன். இது சுண்டி வந்ததுன்னா 5 டம்ளர் ஆகிடும். இப்போ இந்த எடுத்து வச்சுருக்க பொருட்கள்லாம் போடுறேன். முதல்ல சீரகத்தை போடுறேன். சீரகத்தை போட்டுட்டு அப்புறம் வந்து சோம்பை போடுறேன். இது ஒரு ஸ்பூன், அது ஒரு ஸ்பூன் சோம்பை போட்டுட்டேன். அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டுட்டு வெத்தலை காம்பை எடுத்துடணும். காம்பை எடுத்துட்டு இந்த காம்பை கிள்ளி எடுத்துடணும். இந்த நுனி பகுதி, வெத்தலையோட நுனி பகுதி கிள்ளி எடுத்துட்டு வெத்தலையை இப்படி கீசி, இப்படி மூணாக கீசி போட்டுடணும். அந்த தண்ணியில் போட்டுட்டு துளசியை ஒரு பிடி துளசி அலசி வச்சுருக்கோம்ல, அதையும் போட்டுடுறேன். கற்பூரவள்ளி ஒரு பொடி அதையும் போட்டுடுறேன். போட்டுட்டு கேஸை பற்ற வைக்கிறேன். பற்ற வச்சு இது சுண்டி வரணும் நல்லா. இந்த கஷாயம் சுண்டி வந்த பிற்பாடு இறக்கணும். 2 டம்ளர் தண்ணி எக்ஸ்ட்ரா வச்சுருக்கேன். 5 பேருக்கு 2 டம்ளர் தண்ணி எக்ஸ்ட்ரா வச்சுருக்கேன் அதிகமாக.
இது நல்லா கொதிக்கட்டும். இப்போ பாருங்கள், கொதிக்க ஆரம்பிக்குது. இது கொதித்து இந்த இலையெல்லாம் வெந்து நம்ம போட்டு இருக்கிற மூலிகை மொத்தம் வெந்து தண்ணி சுண்டி வரணும். பாருங்கள் எப்படி கொதித்து வருது. சோம்பு, சீரகம், இந்த நம்ம போட்டிருக்க மூலிகை எல்லாம் கொதித்து அந்த எசன்ஸ் மொத்தம் இந்த தண்ணியில் இறங்கணும். எசன்ஸ்லாம் இறங்கி சுண்டி இந்த 2 டம்ளர் 5 டம்ளர் தண்ணி அளவுக்கு இருக்கணும். 2 டம்ளர் சுண்டிடணும். இப்போ மூலிகையோட சாறு மொத்தம் தண்ணியில் இறங்கிடும். இப்போ கரண்டியால் கொஞ்சம் கொஞ்சம் கலரி இப்படி பாருங்க, நல்லா சுண்டி இந்த எசன்ஸ் மொத்தம் இறங்கிடுச்சு. துளசியோட எசன்ஸு, அப்புறம் கற்பூரவள்ளி, சீரகம், சோம்பு எல்லாம் இதில் வந்து எசன்ஸ் இறங்கிடுச்சு. நல்லா கீரையை வெந்து வந்துச்சு, மூலிகை கீரைங்க. இப்போ வடிகட்டி நாட்டு சர்க்கரை கலந்துடலாம். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ வடிகட்டுறேன். இப்போ மூலிகையை வடிகட்டுறேன். மூலிகை வடிகட்டியாச்சு. இப்போ நாட்டு சர்க்கரை சேர்க்குறேன். 1 2 3 4 5. 5 டம்ளருக்கு 5. உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் தேவைன்னா போட்டுக்கலாம்.
மூலிகை கஷாயம் தயார். இது வந்து வாத ஜுரம், பித்தம், வாதம், அந்த மண்டையில் இருக்கிற சளி, ஜுரம், விஷ ஜுரம், ஜன்னி எல்லாமே எடுக்கும். இது வந்து இந்த மழை சீசனில் இதை வந்து ஒருத்தர் தான் ஜுரம் வந்தவங்க சாப்பிடணும்னு இல்லை, ஒருத்தருக்கு ஜுரம் வந்தால் எல்லாருக்குமே வரும். அதனால எல்லாருமே சாப்பிடலாம் இதை. இது யாருக்கும் எந்த ஒரு இதுவும் வராது. நம்மளை வந்து ஜுரம்லாம் இந்த மழை காலத்தில் தாக்காது. இது வந்து எளிதில் கிடைக்கக்கூடிய மூலிகை தான். இதை வச்சு நம்ம பயன்பெறலாம். காஞ்சி Chittukuruvi சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. அடுத்த வீடியோவில் நான் சொல்லித்தரேன்.